எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். குளோபல் மார்க்கெட்லாம் லீவு நேற்று, அதனால் மார்க்கெட் ஃப்ளாட்டாக தான் ஓப்பன் ஆச்சு. ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆன மார்க்கெட்டு வழக்கம் போல் பொறுமையாக டவுன் சைடில் கீழே விழ ஆரம்பிச்சிருச்சு. ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆனால் கீழே விழுறதும், கீழே விழுந்துருச்சுன்னா மேலே வர்றதும் நம்ம மார்க்கெட்டில் ரொம்ப காமனாக தான் இருக்குது. ஸோ மார்க்கெட்டு பதினொன்றரை மணி வரையும் கீழே தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பொறுமையாக ரிகவரி கொடுத்து ரிகவரி கொடுத்து ஓப்பன் ஆன இடத்துலேயே வந்து க்ளோஸ் ஆயிருச்சு. ஒரு சின்ன ரேஞ்ச் வாலட்டாலிட்டி மார்க்கெட் தான் சொன்னோம். ஈவன் பேங்க் நிஃப்டி அப்படி தான் ஓப்பன் ஆனோடனே விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் ஒரு ரேஞ்ச் பவுண்ட்லேயே தான் இருந்துச்சு. பேங்க் நிஃப்டி எதுவும் பெரிய ரிகவரி கொடுக்கல. யூஸ்வலாக பேங்க் நிஃப்டி நல்ல ரிகவரி கொடுத்துட்டு இருந்துச்சு கடைசி ரெண்டு மூணு நாள் நிஃப்டி கூட கம்பேர் பண்ணும்போது. பட் இன்றைக்கி எந்த ஒரு பெரிய ரிகவரியும் இல்லை. அதே மாதிரி இந்தியா விக்ஸ் நேற்று ஒரு நாலு பர்சன்டேஜ் ஏறி இருந்துச்சு. பட் இன்றைக்கி வந்து எதுவும் பெருசாலாம் குறையலன்னு தான் சொல்லணும். வெறும் zero point three two percentage தான். மேபி ஒன்றும் மூவ் பெண்டிங்காக இருக்குது. மார்க்கெட்டு எந்த சைடு மூவ் ஆகுறதுன்னு தெரியாமல் ஒரு அறநூறு எழுநூறு பாயிண்ட்டுக்குள்ளே மேலே கீழே போய்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக மார்க்கெட்டு மூவ் ஆகும் அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. வெயிட் பண்ணி பார்ப்போம் நெக்ஸ்ட்டு. அதே மாதிரி இன்றைக்கி நிஃப்டியோட ஸ்டேடல் ப்ரைஸு ப்ரீமியம் ஒரு டீசெண்டான ப்ரீமியம். நேற்று த்ரீ ஹண்ட்ரடுக்கு கிட்ட க்ளோஸ் ஆயிருந்துச்சு. பட் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா டூ தேர்ட்டி ஃபைவ் ஆல்மோஸ்ட் ஒரு செவன்ட்டி பாயிண்ட்ஸ் கிட்டேயே நல்ல ஒரு டிகே, சிக்ஸ்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் கிட்ட நல்ல ஒரு டிகே தான் நிஃப்டியில். ரேஞ்சும் இன்றைக்கி ரொம்ப பெரிய ரேஞ்ச்லாம் இல்லை, ரேஞ்ச் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. அதே மாதிரி Sensex opening almost seven hundred points கிட்ட ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆகி நல்ல ஒரு டிகே ஃபஸ்ட்டு ஒன் ஹவருக்குள்ளே. பட்டு சடனாக ஒரு ஸ்பைக் ஆகிட்டு அதுக்கப்புறம் எல்லாமே டிகே ஆயிடுச்சு. இன்றைக்கி சென்செக்ஸில் ட்ரேட் பண்ணியிருந்தால் நல்லா காசு வந்திருக்கும்னு தான் சொல்லணும். பட்டு கடைசி லாஸ்ட்டு ஃபோர் வீக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ ரிஸ்க் இருந்துச்சுன்னு நம்மளுக்கே தெரியும். அதனால் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. இன்றைக்கி ஆக்சுவலி இன்ட்ராடே தான் பண்ணேன். மோஸ்ட்லி சொல்கிறதுக்கு எதுவும் பெருசாக கிடையாது. பட்டு சின்ன சின்ன குவான்டிட்டியில் ரேஷியோஸ் மட்டும் போட்டுருந்தேன். பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே ரேஷியோ தான். பை செல்லு பை செல்லுன்னு இருக்கும். ஒரு நாலஞ்சு ஸ்ட்ரைக்கில் பை பண்ணி செல் பண்ணி ஒன் is two three போட்டு போட்டு வச்சுருந்தேன். அப்படி இப்படி ஓரளவுக்கு கொஞ்சம் டீசெண்டாக காசு வந்துச்சு. ஈவன் நிஃப்டி கூட நடுவில் சென்செக்ஸ் நிஃப்டியை செல் பண்ணி ஹெட்ஜ் பண்ணி யூஸ்வலாக எடுக்கிற பொசிஷனை ரொம்ப ஒரு ஹண்ட்ரட் குவான்டிட்டி கம்மி குவான்டிட்டியில் பொசிஷன் எடுத்தேன். ஸோ எல்லாம் பண்ணி அப்படி இப்படி ஒரு டுவெண்ட்டி கே கிட்ட பிடிக்க முடிஞ்சது. பட் பெருசாக எதுவும் ரிஸ்க் எடுக்கல சிம்பிளாக சொல்லணுன்னா. அதே மாதிரி மார்க்கெட்டு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. நான் எதுவும் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு டீசெண்டான டே. பட் நல்லா ரிஸ்க் எடுத்து ட்ரேட் பண்ணியிருந்தால் நிறைய காசு வந்திருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருந்த மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சது. Next weekly position. So நான் வீக்லி பொசிஷன் ஆக்சுவலாக க்ளோஸ் பண்ணிட்டேன். பட் அந்த பொசிஷன் எப்படி போச்சு அப்படின்றத வேணால் காமிக்கலாம்னு நினைக்கிறேன். பட் எண்ட் ஆஃப் the டேயில் நான் சொன்ன மாதிரி யூஸ்வலாக நான் இந்த பொசிஷனை வந்து ஃப்ரைடேக்கு க்ளோஸ் பண்ணிட்டா பெஸ்ட்டுன்னு சொன்னேன். ஃபஸ்ட்டு கேஸ் வந்து மண்டே ஃபஸ்ட் ஹாஃபில் க்ளோஸ் பண்ணால் இன்னும் கொஞ்சம் ஓகே அப்படின்ற மாதிரி சொன்னேன். பட் இதுவே நீங்கள் டியூஸ்டே வரையும் எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஹை ரிஸ்க் ஹை ரிவார்டு அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி இந்த பொசிஷனோட பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஸோ நான் எந்த ஸ்ட்ரைக்கை ரெஃபர் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிஃப்டியில் டுவெண்ட்டி த்ரீ ஹண்ட்ரட் கிட்ட பையு, அதுக்கப்புறம் சென்செக்ஸில் செவன்ட்டி சிக்ஸ் ஃபோர் ஹண்ட்ரட் கிட்ட செல்லு. ஸோ பன்னெண்டாம் தேதியிலேருந்து பதினெட்டாம் தேதி வரையும். ஸோ ஆல்மோஸ்ட் பன்னெண்டாம் தேதி பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு எடுத்திருந்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு மினிட்லேயே எடுத்திருந்தீங்கன்னா ஒரு எழுபத்தி நாலு ரூபா கிட்ட டெபிட் இருந்துச்சு பொசிஷனு. ஸோ எழுபத்தி நாலு ரூபா கை காசு போட்டிருப்பீங்க. ஸோ இதோட சைஸிங் உங்களுக்கு தெரியும். நிஃப்டியில் வந்து முந்நூறு குவான்டிட்டி பையிங்கு, சென்செக்ஸில் வந்து நூறு குவான்டிட்டி செல்லிங்கு. ஸோ ரெண்டுமே ஏடிஎம்ஸ் தான். ஸோ இதை பார்த்துருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நாள் எதுவும் பெரிய ப்ராஃபிட் எதுவும் வந்திருக்காது. நெக்ஸ்ட் நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து ரூபா பன்னெண்டு ரூபா, அதுக்கப்புறம் ஒரு முப்பது ரூபா வரையும் ப்ராஃபிட் போயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ப்ராஃபிட் இன்னும் கொஞ்சமாக நல்லா ஏறி இருக்கும், ஒரு நூற்றி அறுபது ரூபா வரையும். அப்படி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு எண்பது ரூபா கிட்ட ப்ராஃபிட் வந்திருக்கும். எண்பது ரூபா தொண்ணூறுரூவா. ஏன்னா நம்ம எழுபது ரூபாவில் தான் என்ட்ரி கொடுத்தோம். ஸோ தொண்ணூறுரூவா வரையும், ஏன்னா நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபாவில் க்ளோஸ் ஆகிருக்கு அன்றைக்கி க்ரீன் லைனு. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா ஏறி இருக்கும். அதுக்கடுத்த பாத் நேற்று பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஆல்மோஸ்ட் டூ சிக்ஸ்டீன் வரையும். So almost one thirty points கிட்ட ஏறி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஆல்மோஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி ஸ்விங் ஆகிருக்கு க்ரீன் கலர் லைனை பார்த்தீங்கனாலே தெரியும். டூ ஃபிஃப்டியில் ஓப்பன் ஆகி டூ எயிட்டி எயிட் போய் அதுக்கப்புறம் ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து அதுக்கப்புறம் கடைசியில் ஆல்மோஸ்ட் த்ரீ எயிட்டி எயிட் ப்ராஃபிட்டில் க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ எயிட்டி ருபீஸ் நம்ம பே பண்ணணும்னு கணக்கு போட்டால் கூட three hundred rupees profit. So almost நான் எயிட் ஹண்ட்ரட் குவான்டிட்டி எடுத்திருந்தேன். த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் ப்ராஃபிட் அப்படின்னா நினச்சி பார்த்தா லைக் ஹியூஜ் மணி தான். ஏன்னா ஆல்மோஸ்ட்டு டூ பாயிண்ட் சிக்ஸ் கிட்ட வரணும் profit, two point six L கிட்ட. பட் நம்ம புக் பண்ணது ரொம்ப கம்மி தான். அதுவும் இல்லாமல் நான் ரெண்டு ஸ்ட்ரைக்கில் இங்கே அங்கே ஷிஃப்ட் ஆகி நிறைய விட்டுட்டேன். பட் ஜஸ்ட் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு சொல்கிறேன். ஏன்னா லாஸ்ட் வீக் எடுத்த பொசிஷன் பார்த்தீங்கன்னா market almost thousand five hundred points கீழே விழுந்தோம். நம்ம லாஸ்க்கு போகல, பொசிஷன் காஸ்ட் டு காஸ்ட்டில் தான் க்ளோஸ் ஆயிடுச்சு. இந்த வீக் வந்து மார்க்கெட் பெருசாக விழலை, பட் ஸ்விங்ஸ் நிறைய இருந்துச்சு. மேபி ஒரு seven hundred points eight hundred points விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன் சென்செக்ஸ் பொசிஷன் எடுத்ததுலேருந்து. பட் நம்ம கலெக்ட் பண்ண ப்ரீமியம் வந்து ஆயிரத்தி இரநூறுவா கிட்ட. ஸோ அதனால் ப்ராஃபிட்டில் வந்துட்டோம். இந்த கிராஃப்ஸை ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ணிங்கன்னா தெரியும் உங்களுக்கு இது எப்படி போயிருக்குன்னு. ப்ளூ லைன் வந்து நிஃப்டி, இங்கேயே நான் கொடுத்துருக்கேன் என்னென்ன அப்படின்னு. Next red line Sensex. So இந்த டிஃப்ரென்ஸ் லைனை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது. அதே மாதிரி செகண்ட் ஸ்ட்ரைக் பார்த்தீங்கனாலும் அப்படி தான். ஸோ இன்னொரு ஸ்ட்ரைக் நம்ம எடுத்தது என்ன அப்படின்னா டுவெண்ட்டி டூ எயிட் ஃபிஃப்டி, அதுக்கப்புறம் செவன்ட்டி ஃபைவ் சிக்ஸ் ஹண்ட்ரடு. அதுவும் பன்னெண்டாம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எண்பது ரூபாய்க்கு தான் இருந்துச்சு. க முதல் நாள் வந்து நாற்பது ரூபாய்க்கு போயிடுச்சு, முப்பத்தெட்டு ரூபாய்க்கு. மேபி ஒரு நாற்பது ரூபா லாஸாக இருந்திருக்கும். ரெண்டாவது நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபது ரூபா லாஸாக இருந்திருக்கும். மூணாவது நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் அப்படியே மாறிடுச்சு, ஒரு ஐம்பது ரூபா கிட்ட ப்ராஃபிட்டுக்கு வந்துருச்சு. அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா திரும்பியும் ஐம்பது ரூபா கிட்ட, ஐம்பது ரூபா இல்லை, ஒரு தொண்ணூறுரூவா கிட்ட ப்ராஃபிட்டில் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் கடைசி நாள் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட்டு ஒரு லெவலில் ஒரு பதினொன்று பதினொன்றரை மணிக்கு கிட்ட நானூற்றி அறுபது ரூபாய் கிட்ட போயிருச்சு. அப்போனா ஹியூஜ் ப்ராஃபிட். நானூறுரூவா அப்படின்னா ஆல்மோஸ்ட்டு ஹண்ட்ரட் குவான்டிட்டி எடுத்திருந்தீங்கனாலே உங்களுக்கு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே ப்ராஃபிட். ஸோ அந்தளவுக்கு கடைசி நாள் இந்த பொசிஷன் ஸ்விங்கு கொடுக்கும். இதனால தான் நான் கடைசி நாளில் ஹோல்டு பண்ணுறது ரிஸ்க்குன்னு சொல்லி இருக்கேன் அப்போத்துலேருந்தே. ஏன்னா கடைசி நாள் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு கூட அப்படியே டான்ஸ் ஆடும். வந்துச்சுன்னா ஹியூஜ் ப்ராஃபிட் ஆகிடும், போச்சுன்னா பெருசாக போகாது, கேபிட்டலில் டூ பர்சன்டேஜ் போயிடும். ஆனால் இந்த டூ பர்சன்டேஜும் நீங்கள் அவாய்ட் பண்ணணும் கடைசி நாள் ஹோல்டு பண்ணுறது அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் குவான்டிட்டி செல் பண்ணிவிட்டு த்ரீ ஹண்ட்ரட் குவான்டிட்டி பை பண்ணுறதுக்கு பதில் த்ரீ செவன்ட்டி ஃபைவ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். இன்னும் உங்கள் கையில் ஆல்ரெடி நீங்கள் க்ரெடிட்லாம் கலெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னும் போது நீங்கள் த்ரீ செவன்ட்டி ஃபைவ்க்கு பதில் ஃபோர் ஃபிஃப்டி கூட பை பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இன்கேஸ் ஏதாவது வயலண்ட் மூவ் இருந்துச்சுன்னா கம்ப்ளீட்டாக உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிவிடும், லூஸ் பண்ணுறதுக்கு ஒன்றும் இருக்காது. பட் ஜஸ்ட் ஒரு இதுக்காக தான் காமிக்கிறேன். ஏன்னா புரிஞ்சிக்காம யாருனாவது இருந்தாங்க அப்படின்னா லைக் இப்படி தான் ஒர்க் ஆகும்னு. இன்னமும் நீங்கள் எம்டிஎம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபஸ்ட்டு நாளுக்கு பெரிய ஸ்விங் இருக்காது, செகண்ட் நாளுக்கும் பெரிய ஸ்விங் இருக்காது. பட் மார்க்கெட்டை பார்த்தீங்கன்னா எப்படி இருந்து போயிருக்கணும், மார்க்கெட் இருபத்தி மூணாயிரத்தி சம்திங் ஆறுநூறுலேருந்து சாரி ஆறுநூறு இல்லை இருபத்தி மூணாயிரத்தி தொண்ணூறுலேருந்து ஆல்மோஸ்ட் இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா இரநூறு பாயிண்ட் மேலே போயிட்டு கீழே வந்திருக்கு. பட் இங்கே எம்டிஎம் ஸ்விங் பார்த்தீங்கன்னா வெறும் இருபது பாயிண்ட்ஸ்குள்ளே தான் ஸ்விங் ஆயிருக்கு. ஸோ இதுதான் அட்வான்டேஜ் இந்த பொசிஷனில். மார்க்கெட் இனிஷியல் டேஸில் ஹியூஜ் வாலட்டாலிட்டியாக இருந்தாலும் ஹியூஜ் டைரக்ஷன் கொடுத்தாலும் பெரிய லாஸ் கொடுக்காது. ஃபஸ்ட்டு மூணு நாளைக்கு ப்ராஃபிட் வரும்போது டீசெண்டாக ப்ராஃபிட் வரும். ஸோ அந்த ஒரு அட்வான்டேஜுக்கு தான் இந்த பொசிஷனை செலக்ட் பண்ணுறதே தவிர வேறு எந்த ஒரு காரணமும் இல்லை. மேபி உங்களுக்கு இதோட பெஸ்ட்டாலாம் ஒர்க் ஆகலாம். இது ஜஸ்ட்டு என்னோடய அனாலிசிஸில் எனக்கு தெரிஞ்ச மெத்தடை யூஸ் பண்ணி ஓரளவுக்கு டெஸ்ட் பண்ணி ரன் பண்ண ட்ரை பண்ணுறேன். பட் கடைசி ரெண்டு வீக்கும் பொசிஷன் நல்லா தான் போச்சு. மேபி இன்னமும் ஓட்டி பார்ப்போம், இன்னும் ஒரு ரெண்டு வீக் போவோம் எப்படி போகுது அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒரு டிசிஷனுக்கு வரலாம். பட் ஸ்டில் நான் த்ரீ ஹண்ட்ரட் குவான்டிட்டியில் தான் ஹெட்ஜிங் போய்கிட்டு இருக்கேன். ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரடு உங்களுக்கு ரிஸ்க் அதிகமாக இருக்குதுன்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இது எடுத்துக்கலாம். சொல்லணும் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா இது எடுத்துக்கலாம், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ பார்த்துங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.